வணக்கம் நண்பர்களே. நம்ம இதுவரைக்கும் பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரம் அதிகாரம் வந்து நாற்பத்தி அஞ்சு. இதுல ஏழு குறள் வரைக்கும் நாம பார்த்துட்டோம். நானூற்றி நாற்பத்தி ஏழு. இப்போ நாம வந்து நானூத்தி நாற்பத்தி எட்டை பார்க்க போறோம். நானூத்தி நாற்பத்தி எட்டாவது குறள் என்னன்னா, இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். இதுக்கு முன்னால நாம பார்த்தோம். வள்ளுவர் என்ன சொன்னார்னா, இடிக்கும் துணையாரை ஆழ்வரை யாரோ கெடுக்கும் தகமை அவர். ஏய், அதுல நம்ம தப்பு செய்யற மாதிரி தெரியுது. இதுல அங்க நம்ம ஆட்கள் வந்து நிறைய இடங்கள்ல தப்பு பண்ற மாதிரி இருக்கு. பல இடங்கள்ல கொஞ்சம் லஞ்சம் கஞ்சம் வாங்கிட்டு அலையிறாங்க. அது வந்துக்கிட்டு ஒழுங்கமான முறையில வந்து நிர்வாகங்கள் இல்லை. அதனால இதையெல்லாம் நாம வந்து கொஞ்சம் களை எடுக்கணும், இல்லைன்னா வந்து சரிப்பட்டு போகாத, நம்முடைய நேம் கெட்டு போயிடும் அப்படின்னு வந்து ஒரு இடிக்கு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன்ல அதான் சூழ்வார் அப்படின்னா அந்த சூழ்வார் வந்து கண்ணாக ஒழுகலான்னு அவர் சொல்லுவார்ல, முன்னால சொல்லி சொல்லியிருக்காருல்ல. அப்படி அவங்க அவ்வளவு நேரம் விழிப்போட வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க வந்து ஒரு ஒரு அரசாங்கத்துல உள்ள எந்த பிரதிநிதியாக இருந்தாலும் கூட அது அவங்களுக்கு வந்து நியூஸ் வரும்.
இப்படி ஒன்றுங்க நடந்தாம்ல. அங்கே ஒருத்தர் போனவர் வந்து அங்கே தகராறு, அந்த ரேஷன் கடையில் போய் ஒரு தகராறு பண்ணியிருக்காரு, அது என்ன ஆச்சு அப்படின்னு இங்கே நடந்திருக்கும். டக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா முனிசிபலில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் அதை பேசிகிட்டு இருப்பாங்க, வந்துடும் செய்தி. அப்படிப்பட்ட அளவுக்கு வந்து நான் வந்து இளம் வயதில் வந்து இந்த தூத்துக்குடியில் வந்து மெஜினா கோட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கம்பெனி, வெளிநாட்டு கம்பெனி. அவங்க வந்து இந்த த்ரெட்ஸ் எல்லாம் வந்து செய்கிறவங்க. இப்போ உங்க தூத்துக்குடியில் இல்லை, மற்ற இடங்கள்ல அம்பாசமுத்திரம், மதுரையிலலாம் இருக்காங்க. அங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா யார் வந்து இந்த நியூஸை போய் சொல்கிறாங்கலாம் தெரியாது. ஆனால் நம்ம நாங்கள் வந்து ஒரு எட்டரை மணிக்கு போல் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல கூடுவோம்னா, ஸ்டாஃபு அப்படி கூடுவோம் அப்படின்னு சொன்னால், அதில் வந்து சில மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிரான சில கருத்துக்களை கூட வந்து அந்த இடத்துல பேசுவோம். ஆனால் நாம் வந்து எல்லாருமே என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னாச்சுன்னா, இது அவ்வளோ பேரும் வந்து நம்ம ஸ்டாஃப் மெம்பர்ஸ் தானே, இதை போய் யார் என்ன சொல்ல போகிறா அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அங்கே வந்து மேனேஜ்மெண்ட்ல இது என்ன இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க, இந்த ஷிஃப்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆள் கொடுக்கல, கொடுக்காம அவங்க வந்து எல்லாத்தையும் சேர்த்துப்பாரு சேர்த்துப்பாருன்னு சொன்னால் அது எப்படியா முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அந்த பிரச்சனைகள்ல நம்ம கருத்து தெரிவிப்போம். அந்த கருத்து தெரிவித்து நம்ம கூட நம்ம கூட பழகிட்டு இருக்கவனா தான் இருப்பான். அவன் அவன் வந்து அந்த லேபர் டிபார்ட்மெண்ட் ஆளாக கூட இருக்கணும்னு அவசியம் இல்லை. நேரம் கொஞ்ச நேரத்தில் அங்கே டாப் லெவல் மேனேஜ்மெண்ட்டுக்கு அந்த செய்தி போயிடும். இவர் இன்னார் வந்து இப்படி பேசினாராம்ல, அது கொஞ்சம் ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. இப்போ நானும் அந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று பேசுவேன். சில போர்க்கொடிலாம் தூக்கம். அப்போ அதுல கொஞ்ச நேரத்துல வந்துக்கிட்டு ஒரு ஒரு ஆள் வந்து நமக்கு வேண்டியவங்க, என்ன எதுவும் சொன்னியா? இல்லையா, நாங்க என்ன சும்மா ஒரு இதை சொன்னோம், அதை இது பண்ணிட்டு இருக்கோம். எதுக்கு போட்டு அந்த இதெல்லாம் சொல்லிட்டு கிடக்க, அதெல்லாம் தேவையில்லை, போனோமா வந்தோமா சாப்பிட்டோமா அந்த அதை டக்குன்னு இறங்கி வந்தோமா அப்படின்னு விட்டு போட்டு இதை போய் வந்துக்கிட்டு மேனேஜ்மெண்ட்டை வந்து கண்டிக்கிறோம், அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாது, அது என்னத்துக்கு நமக்கு தேவையில்லாத வேலை அது அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். எப்படி இந்த மேனேஜ்மெண்ட் நம்ம ஒரு இடத்துல நடக்கிறது அந்த மண் இப்போ இது வந்து ஒரு ரேஷன் கடையில நடக்குது அப்படின்னா டக்குன்னு வேணா வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வேணா அதை பேசுவாங்க. அது கூட அங்கே கூட அவ்வளோ இருக்காது. அந்த சிவில் சப்ளைஸ் டிபார்ட்மெண்ட்ல அங்கே உள்ள தாசில்தார்ட்ட வரும். என்னமா ஃபோன் பண்ணி கேட்பாரு, என்னாச்சு யாரோ வந்து உங்கள் இடத்துல தகராறு பண்ணாங்களாமே, யாரு என்ன ஏது அப்படி இப்படின்ட்டு அவங்க கேட்பாங்க. இவங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லையா, ஒன்றும் பெருசு ஒன்றும் இல்லை, நமக்கு தெரிஞ்ச ஆள் அப்படின்ட்டு அப்படி சொல்லிடுவாங்க. ஆக இப்படிப்பட்ட கொஞ்சம் பெரிய லெவல் அப்படியே அப்படிங்கும்போது ஒரு கலெக்டர் வந்து ஒரு அவரு இப்படி எல்லா இடங்களையும் பார்க்க போறாரு அப்படிங்கிற இடத்துல ஒரு கோவப்பட்டார் வச்சுட்டாருன்னா டக்குன்னு வந்து அது வந்து எங்க போயிடும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நேர சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிடும், சீஃப் செக்ரட்டரிக்கு போயிடும். சீஃப் செக்ரட்டரி பார்ப்பாரு, சீஃப் மினிஸ்டர்கிட்ட சொல்லணுமா வேண்டாமா, சரி வேண்டான்ட்டு விட்டுருவாங்க. அதுக்கு அது லாயக்கு இல்லை, இல்லைன்னா சொல்ல வேண்டியது. அப்போ இப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடிப்பாறை இல்லாத ஏமரம் மன்னன், அப்போ வந்து அந்த ஒரு தவறு நடக்கும்போது அந்த தவறுக்கு உரித்தானவர்கள் ஒரு ஒரு கட்சி தான் இருக்கு. அந்த கட்சியில வந்து மாவட்டத்துக்கு வந்து ஒரு செயலாளர் இருப்பாரு. அவர் உடனே வந்துக்கிட்டு அந்த அவங்க கட்சிக்கு பாதகமா வந்து ஏதாவது ஒன்று நடந்துட்டா உடனே தலைவரே இந்த மாதிரி இப்படி பண்றாங்க, நமக்கு வந்து ரொம்ப நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேர சீஃப் மினிஸ்டர்கிட்ட பேச முடிஞ்சா பேசுவாங்க, இல்லைன்னா டக்குன்னு வந்து சீஃப் செக்ரட்டரிகிட்ட பேசுவாங்க, இல்லை இதுக்கு அதுக்கு முன்னால் உள்ள செக்ரட்டரிகிட்ட பேசுவாங்க. இப்படி அது அதுன்னா அப்படி அந்த இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன், அதனால்தான் அவரு முதல்ல அதை சொன்னார்.
அந்த இடிக்கும் துணையாரை ஆழ்வரை, அப்படி உள்ளவங்களை வந்து கைக்குள்ள வச்சிருக்கணும். ஆழ்வரை, ஆழ்வரை யாரே கெடுக்கும் தகமையவர். யாருப்பா அவரை வந்து கெடுக்க முடியும்? அந்த மன்னன் வந்து கிளியரா எடுத்து ஆக்ஷன் எடுத்துருவாரியா. அவர்கிட்டயே வந்து கடிந்து சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. அவர்கிட்ட நேரா பயப்படாம போய் சொல்றதுக்கெல்லாம் ஆள் இருக்கு. யாரும் வந்துகிட்டு சொல்லாம அவர்கிட்ட வந்து ஐயோ எப்படி வந்து சீஃப் மினிஸ்டரை பாக்குறது, எப்படி போய் சொல்றது அப்படின்லாம் அங்க எல்லாம் கிடையாது. யாரும் வந்து அவரை வந்து போய் பார்க்கலாம். அவங்க கட்சிக்காரங்க மற்றவங்க யாருனாலும் சரி. அப்படி இருக்கிறதுனாலதான் முதல்ல அதை சொன்னவரு. ரெண்டாவது இதுல குறள்ல வந்து இந்த ஏழாவது குறள் போக எட்டாவது குறள் என்ன சொல்றாருன்னா, அவங்களை வந்து இடிக்கும் துணையாரை ஆழ்வரை யாரே கெடுக்கும் தகமையவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த நானூத்தி நாற்பத்தி எட்டாவது குறள் அவர் சொல்றாரு. இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன். ஏமரா மன்னன்னா ஆஹ் அவன் வந்து ஆஹ் ஒரு மாதிரி ஒரு காவல் இல்லாத ஒரு மன்னன். அதுக்கு வந்து ஆளே வந்து இருந்து அவனுக்கு பாதுகாப்புக்கு அந்த சுற்றி இருக்கக்கூடிய அந்த இதுகள் எல்லாமே அந்த இல்லாம அது போகும் பொழுது, அந்த இடிப்பாறையும் இல்லாம இருக்கும் பொழுது, இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இவரை போய் யாரும் கெடுக்கணும்னா செய்ய வேண்டாம், தன்னாலே கெட்டு போயிடுவார். காவல் இல்லாதவனாக இருக்கான்ல ஏமரா. காவல் இல்லாதவன் இருக்கும்போது கண்டவனும் உள்ள வந்து கையை விடுவான்ல. உண்மையும் சொல்லுவான், பொய்யும் சொல்லுவான், அவருக்கு ஒரு கோலம் மூட்டி விடுவான். அவரு அதை வச்சுக்கிட்டு ஒரு ஆக்ஷன் எடுப்பாரு, தப்பான ஆக்ஷன். அப்போ இந்த மாதிரி வரும் பொழுது இந்த நாற்பத்தெட்டாவது நானூத்தி நாற்பத்தெட்டாவது குறள் அவர் சொல்றாரு, அந்த இடிப்பாறை இல்லாத ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும், கெட்டுருவான் கண்டிப்பா. எத்தனை பேர் வந்து அந்த மாதிரிலாம் பெரிய லெவல்ல, பிரைம் மினிஸ்டர் லெவல்ல, அந்த குத்தி காமிச்சு அவங்கள வந்து இது தவறு அப்படின்னு சொல்ல முடியாத அந்த நிலை இருந்துச்சுன்னா அவரை வந்து கெடுக்கணும்னா ஒன்றும் அவசியம் இல்லை. அந்த அந்த நிலைமையே தன்னால கெடு. இதுதான் வந்து இந்த நானூத்தி நாற்பத்தி எட்டாவது குறள் திருவள்ளுவர் சொல்ற. பாருங்க, பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒன்று. அதை வந்து அரசாங்கம் நம்ம வந்து அதெல்லாம் ரொம்ப கவனிக்கணும். சரி நண்பர்களே, அடுத்தது என்ன அப்படின்ட்டு பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.